வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி வந்து அவங்க ஃபேமிலியிலேருந்து திருச்செந்தூர் போயிருந்தாங்க. அங்கேருந்து எனக்கு அவங்க வாங்கிட்டு வந்த பிரசாதம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் நான் இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னதுனால எனக்கு இந்த முருகரோட இந்த ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அழகாக இருக்குது பாருங்களேன், பாலமுருகன் அழகாக ஓடி வர மாதிரியும் பக்கத்தில் அந்த மயில் கோவிலோட இது அந்த பீச் எல்லாம் இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அதிலே திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு போட்டு அழகாக இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ தான் வேணும்னு கேட்டிருந்தேன், அதனால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அடுத்தது அது வந்து பிரசாதம். இந்த கவரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து ஜூலை மாதம், அதாவது இதே வருஷம் ஜூலை மாதம் அப்போ நான் போயிருந்தேன். ஆடி கிருத்திகை அன்னைக்கு நான் போயிருந்தேன். அப்போவும் இதே மாதிரி பிரசாதம் எனக்கு கிடச்சது. நானும் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போது அது பார்த்திங்கன்னா ராஜ அலங்காரத்தில் முருகர் இருப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஃபோட்டோ. முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்க மாதிரியும் சுற்றி அந்த ஆறுபடை வீடில் இருக்கிற ஒவ்வொரு முருகரோட அந்த ஃபோட்டோவும் சுற்றி இருக்க மாதிரியும் ஃபோட்டோ தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ இந்த பிரசாதத்தில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். அந்த கவரில் ஃபஸ்ட்டு இந்த ஃபோட்டோ பாருங்கள், அழகாக இருக்குது. அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருச்செந்தூர் அப்படின்னு போட்டு சூப்பரான ஒரு முருகர் ஃபோட்டோ. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஸ்பெஷலே இந்த பன்னீர் இலை விபூதி தாங்க. இந்த இலையில தான் இந்த விபூதியை வந்து மடித்து அது உள்ளே வச்சு கொடுக்குறாங்க. ரெண்டு இலை வந்து இப்போ இதில் வந்து கிடச்சிருக்குங்க இந்த கவரில். நான் வாங்கும்போதும் வந்து இந்த பன்னீர் இலை கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரொம்ப சின்னதாக ஒரே ஒரு இலை தான் நான் வாங்கும்போது இருந்தது. அதுவுமே நான் வாங்குறப்பயுமே 100 ரூபா தான் நான் வாங்கிட்டு வந்ததும். இந்த பிரசாதமுமே இவங்களும் 100 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் அதில் ரெண்டு இலை இருந்துச்சு. ஒன்று வந்து இந்த மாதிரி சின்ன சைஸு, இன்னொன்று வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது இந்த இலை. இந்த இலையை பாருங்களேன், பார்க்கவே அழகாக வேல் ஷேப்பில் சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி இதில் அந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இலையோட நரம்பு 12 நரம்பு இருக்குமா. இந்த சைடு வந்து பாருங்கள் 6 நரம்பு இருக்குங்களா. அதே மாதிரி இந்த சைட்லேயும் 6 நரம்பு இருக்கும். அதாவது பன்னிரு கரங்களால் முருகர் வந்து நமக்கு வந்து அவர் கையாலேயே நமக்கு இந்த விபூதி பிரசாதத்தை கொடுக்கறதா அர்த்தம். அதனால தான் இதுக்கு பன்னிரு கை விபூதி இலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பன்னீர் இலை விபூதி அப்படிங்கிறது அங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அங்கே திருச்செந்தூரோட தல விருட்சம் பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் இலை மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து 2 இலை வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருசாக இருக்குது அந்த இலையை வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டேன். அது சில பேர் என்ன சொல்கிறாங்க, வச்சிருக்கலாம், நம்ம பூஜை அறையில் வச்சுருக்கலாம், இல்லை நம்ம பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சிருக்கலாம் அப்படின்றாங்க. சில பேர் வந்து அதை சாப்பிடணும், நோய் தீர்க்கும் மருந்து அப்படின்றாங்க. எதாக இருந்தால் என்னங்க, முருகன் கையால் நமக்கு கடவுளே நமக்கு கொடுக்குறாரு, அப்பா முருகரே கொடுக்குறாரு அப்படின்னும் போது நமக்கு வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாகவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு இலையை வந்து நான் சாப்பிட்டுட்டேங்க. இன்னொரு இலையை நான் அப்படியே ஃபோட்டோவோடு வச்சு பூஜையிலே வச்சுருக்கேன். அழகாக இருக்குது பாருங்களேன், அந்த நரம்பு பாருங்கள். இதுலேயுமே 12 நரம்பும் அப்படியே அழகாக தெரியுது. ஃபுல் இலை நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள் அந்த இலை. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நல்லா வேல் ஷேப்பில் அந்த இலையே வேல் மாதிரி இருக்கிறது ஒரு சிறப்பு. ரெண்டாவது அதில் 12 நரம்பு இருக்கிறது அதை விட சிறப்புங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கவரில் ஒரு சின்ன கவர் பண்ணி அதுக்குள்ளே ஒரு சில்வர் டப்பா குட்டியாக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு பொருள் இருந்துச்சு. இது என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓப்பன் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் என்னென்னு சர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு இதில் என்ன இருந்தது அப்படின்னே தெரியும். ஃபஸ்ட்டு நான் சந்தனம் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் தான் பார்த்தா இதில் வந்து ஒரு மை அப்படின்னு சொன்னாங்க. போட்டு நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்ததில் தெரிஞ்சது. இந்த மை வந்து அங்கே அபிஷேகம் நடக்கும்போது முருகருக்கு வந்து அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்காக முருகருக்கு வைப்பாங்களாம் அந்த மை. அதே மாதிரி இது வந்து நம்ம தினமும் வந்து நெத்தியில் வச்சுக்கலாம். விளக்குக்கெல்லாம் நம்ம பொட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் கூட நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வாங்கும்போது இந்த மை வந்து எனக்கு வந்து அந்த கவரில் வந்து அந்த பிரசாத கவரில் இல்லை. ஒரே ஒரு இலை, அப்புறம் அந்த விபூதி, சந்தனம், குங்குமம், கயிறு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கயிறு, அப்புறம் ஒரு சாமி ஃபோட்டோ, இது மட்டும்தான் இருந்துச்சு. இவங்க வாங்கியிருக்கிறதுலன்னு பார்த்திங்கன்னா 2 இலை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அந்த மை இருக்கிற ஒரு குட்டி டப்பா ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கயிறும் பார்த்திங்கன்னா 3 கலரில் இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலரில் ஒன்று, அப்புறம் மஞ்சள் கலரில் ஒன்று, பச்சை கலரில் ஒன்று, அப்புறம் விபூதி, குங்குமம், சந்தனம், இதெல்லாம் அதில் இருந்துச்சுங்க. இது வந்து ரெண்டாவது டைமாக எனக்கு கிடச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன் பார்க்கறதுக்கு. எப்போ திருச்செந்தூர் போகணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. எப்படியோ ஒரு தடவை போயிட்டு வந்தாச்சு. ரெண்டாவது தடவையாக அவரோட பிரசாதம் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.